ஏய் சாரா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆ சொல்லுப்பா, என்ன விஷயம்? நேற்று ஃபங்க்ஷனில் உங்ககிட்ட சில விஷயங்களை கவனித்தேன். நல்லா காசு உள்ளவங்களையா பார்த்து பார்த்து கவனிக்கிற, கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்கள பார்த்தா ஏதோ சுமாராக கவனிக்கிற, இன்னும் ஏழைகளை பார்த்தா கண்டுக்க கூட மாட்டேங்கிறியே, ஏப்பா இப்படி இருக்க? ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லையேப்பா, நான் எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் கவனித்தேன். அப்படிலாம் இல்லைன்னு உன் வாய் தான் சொல்லுது, ஆனால் உன் மனசும் செயலும் அப்படி இல்லையே. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் பணக்காரவங்க தான். மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க அஞ்சு சதவீதம் தான் இருந்திருப்பாங்க. ஏழைகளில் ஒரு சதவீதம் கூட இருந்த மாதிரி தெரியலையே. எங்கேருந்துலாமோ பணக்காரவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களையெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்க. ஆனால் நம்ம ஏரியாவிலேருந்து ஒரு ஏழைகளை கூட பார்க்க முடியலையே. ஆக்சுவலாக அவங்களையெல்லாம் இன்வைட் பண்ணலப்பா. ம் அப்போ பணக்காரவங்களையா பார்த்து பார்த்து கூப்பிட்ருக்க. விருந்துகள்லே மோசமான விருந்து எதுன்னு தெரியுமா? ஏழைகளை புறக்கணிச்சிட்டு பணக்காரவங்களை மட்டும் இன்வைட் பண்ணுற விருந்து தான் மோசமான விருந்துன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நீ ஏழைகளை இன்வைட் பண்ணாததுக்கு காரணம் ஒன்று தான், அவங்க சமுதாயத்தில் முக்கியமானவங்க கிடையாது. பணத்துலேயோ பேர்லேயோ புகழ்லையோ இது எதுலேயுமே அவங்களுக்கு அந்தஸ்து இல்லை, அதானே? உனக்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறேன் கேளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்த ஒரு கருப்பு நிற மனிதர் வந்து வஃபாத் ஆயிட்டாரு. அவர் இறந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அறிவிக்காமையே மக்கள்லாம் சேர்ந்து அவரை அடக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு திடீர்னு அவரை பற்றி ஞாபகம் வருது. அந்த மனிதர் எங்கேன்னு மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மக்கள்லாம் அவர் இறந்துட்டார் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த செய்தியை எனக்கு சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மக்களில் சில பேர் சொல்கிறாங்க, அவரை உங்கள்கிட்ட சொல்கிற அளவுக்கு அவர் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தவர் இல்லைன்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அடக்கம் செஞ்ச இடத்த எனக்கு காமிங்கன்னு சொல்லி அங்கே போய் அவங்களுக்காக ஜனாசா தொழுகையை தொழுகிறாங்க. மக்கள் இவர் முக்கியத்துவம் வாய்ந்தவர் இல்லைன்னு கருதப்படக்கூடிய ஒரு மனிதருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை தொழுதுருக்காங்கன்னா அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு படிப்பினை கற்றுக்கணும்ப்பா. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை தரக்குறைவாக பார்க்கறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாதுப்பா. ஒருவர் தீயவர் என்பதற்கு அவர் இன்னொருவரை அற்பமாக நினைப்பதே போதுமானதாகும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா, எல்லாத்தையும் ஈக்குவலாக பாரு.